இது ஒரு நிலா விழிகளில் இரு நிலா அடடா மூன்று நிலா அப்படின்னு மொத படத்துல இரட்டலை சின்னத்தை அண்ணன் மனசுக்கேத்த மகாராஜால காட்டினாரு. அந்த மனசுக்குள்ள இருக்கிறத தான் அவர் வெளிப்படையா சொன்னாரு. எம்ஜிஆர் ஐயா சொன்னது மாதிரி நான் வாழ்க்கையில நடந்ததை தான் சினிமால சொன்னேன், சினிமால சொன்னதை தான் வாழ்க்கையில நான் நடந்துகிட்டு இருக்கேன்றத சொன்னாரு இல்லைங்களா புரட்சி தலைவர் பொன்மன செம்மல். அதன் வழியில நடக்கிறவரு கண்டிப்பா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா, தேர்தல் நாமினேட்டு கடைசி நிமிஷத்துல கூட எது வேணாலும் நடக்கும் அப்படின்னு ஒரு புள்ளி ஒண்ணு வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லி இருக்கிறாரு. எது வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொன்னது ரொம்ப மனசை திறந்துட்டாரு அவரு. ஏன்னா 97 எலெக்ஷன்ல 98 எலெக்ஷன்ல நிக்கிறப்ப 10,000 ரூபாய் எல்லா மக்களும் சேர்ந்து கொண்டு வந்துதான் அந்த பணத்தை நாமினேட் பண்ண இத பணத்தை கட்டினாங்க. மக்கள்கிட்ட வாங்கின காசை தான் தேர்தல் சமயத்துல நாமினேட்டுக்கு 10,000 ரூபாய் அவர் கட்டின காட்சை நானே பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு மக்கள் நாயகருக்கு மக்களோட ஆதரவு பெருவாரியாக இருக்குது. அதுல எந்த குறையும் இல்ல. அவரை மிஞ்ச ஆளு இல்லைன்னு தான் சொல்லணும். அவருக்கு நிகர் அவருதான். இன்றும் அரசியல்ல இதெல்லாம் சண்டை வரும், நாளைக்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து போன்றதெல்லாம் அழகா கூடி சொல்லியிருக்காரு. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதை பாக்குறப்பயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம எக்ஸ் எம்பின்னு சொல்லக்கூடாது, கட்சியில எந்த பதவியும் கொடுக்கல, நான் ஒரு தொண்டனா இருக்கேன்னாரு. கண்டிப்பா இவரையெல்லாம் இணைச்சி தலைமைச் செயலகம் முடிவு எடுத்து இவருக்கெல்லாம் ஒரு பெரிய பதவி கொடுக்கணும் அப்படின்றது மக்களாகிய என்னோட ஆசையும் 234 தொகுதியிலையும் உள்ள மக்களோட ஆசையும் அதுதான். ஏன்னா அவருக்கு அவ்வளவு மக்கள் செல்வம், அவரோட அவ்வளவு ஆதரவு பெற்ற ஒரு நடிகர், உண்மையாலுமே வெள்ளாந்தியான ஒரு மனிதரு, தன்னிடம் இருந்ததை பொதுவாக வைத்த மனிதரு அப்படின்னு அவரை இன்னும் எவ்வளவு வேணாலும் நம்ம சொல்லலாம். அவ்வளவு பவர்ஃபுல்லான மனிதரு, தன் கொள்கையில இருந்து என்னைக்குமே மாறாதவரு, அந்த கொள்கைக்கே கொள்கை கொடுத்தவர் நம்ம எம்ஜிஆர் ஐயா. அந்த எம்ஜிஆர் ஐயா வழியில நடக்கும் நம்ம மக்கள் நாயகர் மனசுக்கு எந்த குறையும் இல்லாம கண்டிப்பா அவர் நினைத்தது நடக்கும், வெற்றி நிச்சயம்.